திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது எட்டாம் திருமுறையாக திருவாசகம் என்னும் தேன், மாணிக்கவாசகர் அருளி செய்த திரு அம்மானை. இது இந்த பாடலும் திருவண்ணாமலையில் அருளியது. தரவு கொச்சக்களிப்பா. இப்போ இந்த பாடலும் இருபது பாடல்கள் உங்களுக்கு பத்து பத்தாவே கொண்டு வந்து சேர்க்குறேன். திரு அம்மானை ரெண்டு நாளாக பாருங்கள், சரியா? இப்போ தான் நம்மளுடைய பதிவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முருகப்பெருமா முருகப்பெருமானே வருது. திருநாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும் சுந்தரரும் மாணிக்கவாசகரும் நால்வரும் என்ன சொல்லியிருக்காங்க? ஏழைகளுக்கு உதவுங்க, உங்களால் முடிஞ்ச கோயிலுக்கு தொண்டு செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச பொருள் உதவியை செய்யுங்க, முடியாததை செய்யுங்கன்னு எந்த இதுலேயும் சொல்லலை. முடிஞ்சால் ஒரு வேளை சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுங்க, முடியலையா இந்த தேவாரம் திருவாசகம் திருப்புகழை உக்காந்து படிங்க. படிக்கவும் முடியல எனக்கு, காதால் கேளுங்க.
ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க.
ஒரு கைக்கோள் முதலியார் சொன்னாராம், எனக்கு தெய்வ வழிபாடு பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, சாமி கும்பிடணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னாராம். அப்போ ஒரு சிவனடியார் சொன்னாராம், சரிங்க, நீங்கள் இந்த கதையை நிறைய முறை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் தெரியாதவங்க மறுபடியும் மறுபடியும் கேட்குறதுல ஒன்றும் குறையில்லை.
தறி
சரி, நீங்கள் சிவ பூஜை பண்ணுங்கள். என்னால் முடியாது, எனக்கு அதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா காலையில் எழுந்த உடனே வாயை கொப்பளிச்சுட்டு நான் தறியில் உக்காந்துருவேன்.
தறி போடுங்க டெய்லி.
அதுக்கப்புறம் கஞ்சி குடிச்சிட்டு திருப்பிக்கு தறியில் உட்காருவேன். நைட்டு பத்து மணிக்கு தான் நான் எழுந்துப்பேன்.
இது மேலே
எனக்கு ஓய்வு ஒழிச்சல் கிடையாது, நான் தறி நெஞ்சால் தான் எனக்கு சாப்பாடு அப்படின்னாரு. சரி அப்பா, அப்போ கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போக நேரம் இல்லை. சரி, திருநீர் தினம் திருநீர் இட்டுக்குங்க. அதெல்லாம் எனக்கு தேடி இட்டுக்குன்னு அதுக்கு நான் திருநீர் இடணும்னா நான் குளிக்கணும், ஆச்சாரமாக இருக்கணும், அதெல்லாம் எனக்கு நடக்காத ஒன்று.
அது கூட எழுந்துக்கிறதுக்கு
நான் எழுந்த உடனே இப்போ போய் தறியில் உட்காந்துப்பேன் அப்படின்னார். சரி, அதுவும் முடியலையா, திருநீர் இட்டவனை பார்த்துட்டு சாப்பிடுங்க இது ஒன்று செய்யுங்க, பூஜை பண்ணுறதுக்கெலாம் நேரம் இல்லை இல்லையா, திருநீர் இட்டவனையாவது பார்த்துட்டு சாப்பிடுங்கன்னாராம். அப்போ அவருக்கு உடனே எதிர் வீட்டுக்காரரு கொயவனார், அவர் தினம் கரெக்டாக இவர் கஞ்சி குடிக்க போகிற நேரத்துக்கு, இவர் கை கழுவுற நேரத்துக்கு அவர் எட்டு மணிக்கு மண் எடுக்க போவார். அதை டெ தினம் இவர் பார்க்குறார்.
அவருக்கு திருநீர்
அப்போ ஞாபகம் வந்துடுச்சு, அந்த ஆள் திருநீர் இட்டுக்குன்னு தான் போவார், ஆ நான் இதை முயற்சி பண்ணுறேன் அப்படின்ட்டார். அதுபோல் தினம் அவர் இவர் கை கழுவுற நேரத்துக்கு அவர் திருநீர் இட்டுக்குன்னு அந்த மண் எடுக்க கொயவனார் போகிறத தினம் பார்த்துக்கிட்டு இருந்தார்.
அவர் திருநீர்
இப்படியே போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் இவர் கொஞ்சம் அதே டயத்துக்கு வந்து கை கழுவும், அவர் கொஞ்சம் வெளியே போயிட்டார் மண் எடுக்க.
திருநீர்
அவ்வளோதான், இன்றைக்கி திருநீர் இட்டவரை பார்க்கலையே, இன்றைக்கி ஒரு நாள் கெட்டு போச்சு இல்லையா பூஜை மாதிரியே. அப்புறம் ஓடுறாரு, ஏம்மா எதிர் வீட்டுக்கு ஓடி கேட்குறாரு, எங்கம்மா உன் புருஷன்? எங்கள் வீட்டுக்கார் வெடிக்காலமையே மண் எடுக்க போயிட்டாருங்க. ஐயோ போச்சே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கம்மா மண் எடுக்க போய்க்கிறார்?
திருநீர் பார்க்கறதுக்கு
ஏரிக்கு போய்க்கிறார். ஓடுறாரு ஏரிக்கு. ஏரிக்கு இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டார்.
ஆமாம்.
அவருடைய வேலை கெடுது, மே நேரம் கெடுது, அதையெல்லாம் மறந்துட்டார். திருநீர் இட்டவனை பார்க்கணுன்றத ஒரு மனசில் உறுதி வச்சுக்கினார் பாருங்க. அவருடைய செயலை செயல்படுத்தணும்னு ஓடுறார். ஓடி போய் பார்த்தவன் பார்க்கணுன்னு போனவொடனே அவர் குழியிலேருந்து மண்ணை நோண்டி மேலே போட்டுனுக்கிறாரு. போட்டுன்னு இருக்கும்போது காலடியில் அந்த கொயனார் காலில் தட்டுப்படுது. கோடை அந்த கோடாலி மண்ணால் கொத்தும்போது டங்குன்னு சத்தம் கடப்பாறையில் படுது. அந்த சத்தம் கேட்டவுடனே இவர் டக்குன்னு யாராவது இருக்கிறாங்களா, ஏதோ பொருள் தட்டுப்படுதுன்னு பார்த்தா தங்கப்பானைக்குது. உடனே நிமிந்து பார்க்குறாரு, நம்ம சுற்றுப்புறத்தில் யாராவது நம்மளை பார்க்குறாங்களா அப்படின்னு பார்த்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து ஓடி வந்தார்.
இறைவன் பார்க்குறாரு. இறைவன்
இவருக்கு விபூதி தலை அப்படி தெரிஞ்சிடுச்சு. பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு அவர் அங்கேருந்தே ஓடியான்ட்டார் வீட்டுக்கு. பார்த்துட்டாரு, அவர் கஞ்சி குடிக்கணும், மணி ஆகுது இல்லை, வேலைக்குது இல்லை, ஓடியான்ட்டார். அச்சச்சோ நம்ம எதிர் வீட்டுக்காரன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு போகிறானேன்னு இவரும் பார்த்துட்டார். அவன் கத்தின்னு ஓடுறதை பார்த்துட்டார். ஐயோ நம்ம தங்கப்பானை எடுத்ததை இவன் பார்த்துட்டான் பழகுதேன்னு இவர் துணியை போட்டு மூடிக்கின்னு பானையை தூக்கி அந்த வீட்டில் வச்சுட்டார். இவர் வீட்டுக்கு வந்தோடனே, என்னய்யா பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு ஓடியார, பார்த்ததை வெளியில் சொல்லாதையா, உனக்கு பாதி தரேன். அவர் எதையும் கேட்கல, எதையும் புரிஞ்சிக்கல, பதட்டத்தில் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு ஓடியாந்தியே, பார்த்ததை வெளியில் சொல்லாத, உனக்கு பாதி பங்கு தரேன் அப்படின்ட்டார்.
திருநீரை பார்த்து
நாம் என்ன பார்த்தோம், இவர் பாதி பங்கு தரேன் அப்படின்னு சொல்கிறாருன்னு இவன் சூதாட்சினான். சுதாட்சின்னு என்ன பண்ணிட்டான், ஆ என்ன பங்கு தரேன், நீ தான் பார்த்துட்டியே, எனக்கு தங்கப்பானை கிடச்சிது, உனக்கு பாதி தரேன். ஓ, திருநீர் இட்டவனை பார்த்ததுக்கே நம்மளுக்கு பாதி பொற்காசு தரானே, இன்னும் நம்ம பூஜை புனஸ்காரம் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும். இறைவன் யாருக்கும் சிவபெருமானை நினச்சா பொன் பொருள் தரமாட்டாருன்னு கிடையாது. நீங்கள் ஒரு ரூபாய் எடுத்து ஒருத்தனுக்கு தானம் பண்ணினா உனக்கு பின்னாடியே இருக்குது பத்து ரூபா, தன்னால் வரும். நாம் ஏன்னா கையில் முன்னாடி கொடுத்துட்டோம். நம்மளுக்கு ஏதோ சொல்லுவாங்க, இட்ட பலன் தலை மேலே நம்மளுக்கு எப்பவும் நம்ம செய்கிறதெல்லாம் தலை மேலே. எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, இட்ட பலன் தலை மேலே, இட்ட பலன் தலை மேலேன்னுவாங்க. எனக்கு அப்போ புரியல. நான் வளர்ந்து பெரியவளான பிறகு தான் நாம் செய்கிற இட்ட பலன் நம்மளுக்கு தலை மேலே, நம்மளுக்கு புண்ணியமாக காத்துக்கிட்டு இருக்குது. தலை மேலேன்றது அதுதான் நமக்கு தெரியுமா தலை மேலே இருக்கிறது. நமக்கு எந்த நேரத்தில் பகவான் டப்புன்னு போடுவாருன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம கெடுதி பண்ணால் டமால்னு போடுவார், நம்ம நல்லது பண்ணால் நம்மளுக்கு கையில் கொடுப்பார், டப்புன்னு கொடுப்பார்.
கையில் கொடுப்பார்.
அதை வாங்கி நாம் நல்ல முறையில் இறை இறைப்பணியும் நம்மளுக்கு தேவையான நிறைப்பணியும் நம்ம செய்துக்கலாம். இதையெல்லாம் விடுத்து சிவபெருமானை கும்பிட்டா அப்படி பண்ணிடுவார் இப்படி பண்ணுவார், எப்படியும் பண்ண மாட்டார். நல்லா இருக்கிற நம்மளை சுட்டு நல்ல அருமையான புசிக்கிற உணவாக மாத்திரியா எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி நம்மளை அருமை பெருமையாக உலகுக்கே தெரிகிற மாதிரி ஆக்கி வச்சுடுவார்.
தங்கமாக
எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்ட்டு சொல்லுவாங்க. நீ எப்படி ஒன்றா கடை, சிவபெருமானுடைய நாமாவை சொன்னவங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. பெருமானை நினச்சி நீங்கள் அன்னைக்கு அன்னாடம் திருமண் இந்த திருநீரை பூசுங்க, வாய் நிறைய நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்னு சொல்லுங்கள். எதையும் நீங்கள் கேட்கலனா கூட ஓம் நமச்சிவாயம்னு ஓதுங்க. நமக்கு நிறைய நற்பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. நிறைய நேரம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இதையெல்லாம் குழந்தைக்கு, ஒரு குழந்தைக்கு ஜுரம் அடிக்குதுன்னா நம்ம எப்படி மருந்து மாத்திரை கொடுக்குறோம், கட்டாயப்படுத்தி கொடுக்குறோம். அப்போ தான் அந்த குழந்தை குணமடையும். அந்த மாதிரி வலி வழிகட்டாயமாக கொண்டு வந்து உங்களுக்கு தேவாரம் திருவாசகம் திருப்புகழை நான் ஊட்டுறேன். எந்த குழந்தையெல்லாம் மறுப்பு சொல்லாமல் ஊட்டிக்குதோ அதெல்லாம் நல்ல குழந்தைகள். ஏன்னா ஞானம் அதுங்களுக்கு இருக்குது. ஆனால் மறுப்பு சொல்கிறவங்களுக்கு திணிக்கப்படுது. அப்போ தான் அதுங்களுக்கு நோய் தீரும். அப்புறம் தெரியும், அப்பா நம்ம இந்த மாத்திரை போட்டோன்னே சரியாக போச்சு பத்தியா அப்படின்னு. அந்த மாதிரி இந்த நமச்சிவாயத்தை நம்ம பிடிச்ச உடனே நம்மளுக்கு நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துச்சுன்னு உங்களுக்கு அப்புறம் தெரியும். வாங்க இப்போ நம்ம இந்த திருவாசகத்தேனை பருகுவோம்.
மாணிக்கவாசகர் அருளிய
மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் என்னும் தேன். திருச்சிற்றம்பலம். செங்கன் நெடுமாலும் சென்றிடத்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் அந்தணனாய் அறை கூவி வீடருளும் அங்குருண் அங்கருணை வார்கழல அங்கருணை வார்கழல பாடுதும் காணம்மானாய் பாரார் வீசும் புள்ளார் பாதலத்தார் புறத்தார் ஆறாலும் காண்டற்கு அரியான் எமக்கெளிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாராவழி அருளி வந்து என் உளம் புகுந்தான். ஆரா அமுதாய் அலைக்கடல் வாய் மின் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்கான் அம்மானாய். இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானவரும் அந்தரமே நிற்க சிவனவனி வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றனாய்
சிந்தனை
சிந்தனையை வந்துருகும் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேல் கொண்டான் தந்த அந்தமில ஆனந்தம் பாடுது காணம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலயனோடு இந்திரனும் காணின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலை அளித்திட்டு உன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்து அமுதின் தெளிவின் ஒளி வந்து வான் வந்த வார்கழலே பாடுதும் காணம்மானாய். கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர்ப்புக்கு சிற்றம்பலம் மண்ணும் ஒல்லை விள ஒல்லை விடை யானை பாடுதும் காணம்மானாய். கேட்டாயோ தோழி கிரி செய்த ஆரொருவன் தீட்டு ஆர்மதில் புடை சூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதன எல்லாம் காட்டி சீவம் காட்டி தாழ்த்தா தாழ்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாம் வேலை வீடு எய்த ஆள்தான் கொண்டு ஆண்டவா பாடுதும் காணம்மானாய்.
தாமரை
ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாய் ஆன நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதும் காணம்மானாய் பண் சுமந்த பாடல் படி பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தான் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய் துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோல மாவூர்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்ட முதல் ஆயினான் அந்தமிலா ஆனந்தன் பண்டை பரிசே பழ அடியார்க்கும் ஈந்தருளும் அண்டம் வியப்பு உருமாப்படுதும் பாடுதும் அங்கான் அம்மானாய் அண்டம் வியப்பு உருமாடு உரு உருமா பாடுதும் காணம்மானாய் விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றவனை தன்னார் தமிழ் அளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணும் பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய்.
பாடு பாடுதும்
திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா, அப்படியே உருக்குது பாருங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு முடியல. எவ்வளோ எல்லாம் பொருள் நிறைந்த பாடல்கள். விண்ணாலும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழ் அளிக்கும் தன் பாண்டி நாட்டானை. மதுரை ஆண்டார் இல்லையா? பெண்ணாளும் பாகனை, மனைவிய பெண்ணாளும் பாகனை பேணும் பெருந்துறையில் பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயனை மாணிக்க வாசகரை ஆண்டதை சொல்கிறாரு. அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். அவ்வளோ என்ன மாதிரி ஒவ்வொரு பாட்டும் சொல்லவே முடியாத அளவுக்கு பொருள். இதில் பாருங்க, திருவிளையாடல் புராணத்தை சொல்கிறாரு. பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தான் பெம்மான் பெருந்துறையான். இந்த கிழவிக்காக, புட்டு விற்கிற கிழவிக்காக, வஞ்சி கிழவிக்காக மண் சுமந்தார் வந்து அந்த அந்த இதுவை சொல்கிறாரு.
மண் சுமந்தார். அதான் சொன்னான்.
விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கூலி மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் அங்கே இருக்கிற வேலைக்காரனால அப்படியே அந்த கட்டையால் அடிச்சிட்டான்.
பாகால
அக்கோவால் மொத்துண்டு புன் சுமந்த பொன் மேனி பாடுதுங்கான் அம்மானாய். என்ன ஒவ்வொரு பாடல்களும் சொன்னோம்னா நிறைய நேரம் பிடிக்கும். அருமையான பாடல்கள். இதையெல்லாம் நீங்கள் உட்காந்து படிங்க. படிக்க நேரம் இல்லாதவங்க அருமையாக கேளுங்க. பசங்க இப்போ நம்ம பொம்பளை பசங்க கல்லாங்கா விளையாடுவாங்க. அம்மாங்க அம்மா அம்மானை விளையாடுறோம் அப்படின்னு சொல்லி ஏழு காய் வச்சுக்கின்னு விளையாடுவோம். அந்த அந்த ஆடும்போது ஏதாவது ஒரு பாட்டு பாடுவாங்க. அந்த பாட்டு மெட்டில் அருமையாக பாடுறாரு. விண்ணாலும் தேவர், இந்த போடவும் பிடிக்கவும் அந்த பாட்டு சரியாக இருக்கும். விண்ணாலும் தேவர்க்கும் மேலாய வேதியனை குத்தி எடுக்கிறது. மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழ் அளிக்கும் தன் பாண்டி நாட்டானை. இப்படி குத்தி எடுக்குமோ இப்படி போட்டுட்டு அது வர்றதுக்கு நேரம் ஆகும். அந்த கரெக்டான நேரம். அருமையான பாடல். எவ்வளோ எவ்வளோ அருமையாக நம்ம பெண்களுக்காக மாணிக்கவாசகர், ஏன்னா அவர் பெண்ணாக வாழ்ந்து சிவபெருமான ஆனான்னு நினச்சி காதலிச்சார் இல்லையா? அவர் முழுக்க முழுக்க அப்படி பாடி வச்சுட்டு போயிருக்கார். இதையெல்லாம் கேளுங்க. கேட்டு அனைவரும் இன்புற வேணும். தேவாரம் திருவாசகம் திருப்புகழ்னா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய நல்ல தூய தமிழில் நம்ம வேறு எந்த மொழியிலையும் போய் தேட வேண்டியதில்லை. எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. அவ்வளோ ஒரு உள்ளே போயிட்டேன் நான், இன்னும் நான் வெளில வரல. அப்படி புள்ள அரிப்பிழுகிறேன். ஒவ்வொரு முறையும் திருவாசகத்தை எடுத்தால் என் கண்ணு ரொம்ப தேவாரம் பாடுவேன், பாடினாலும் அதில் கொஞ்சம் அழுது இருந்தாலும் திருவாசகத்தை தொட்டால் மலை மலையாக கண்ணீர் கொட்டும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.